Welcomes to Dona kitchen. இன்றைக்கி உள்ளி குழம்பு தான் பண்ணியிருக்கிறேன். சிம்பிளாக பண்ணிடலாம், பத்து நிமிஷம் தான் மொத்தமே ஆகும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ பேச்சுலர்ஸ்லாம் சம்டைம்ஸ் அவங்களுக்கு காரசாரமாக ஏதாவது சாப்பிட்ணுன்னு இருக்கும் குழம்பு. அப்படி பண்ணணுங்கிறப்ப இது வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த உள்ளி குழம்பு பண்ணுறதுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, உளுந்தம் பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போது கொஞ்சமாக பெருஞ்சீரகம், சோம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளி, சின்ன வெங்காயம் அதுவும் போட்டு கொஞ்சம் வதக்கணும். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் அப்படியெல்லாம் வேண்டாம், ஒரு கண்ணாடி பதம் அந்த அளவுக்கு வதக்குனா போதும். நான் வதங்கணுன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். நான் இப்போ கொஞ்சம் காய பவுடர் இதில் போட்டுக்கிறேன். காய பவுடர் போடும்போது நல்ல மணமாக இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் காய பவுடர் போட்டு ரொம்ப நேரம் விடாதீங்க. இது வந்து வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். இதை போட்டு நல்லா ஒரு நிமிஷம் வரைக்கும் வதக்கி கொடுக்கணும். நல்ல ஒரு மணம் வரும். வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நல்ல மணம் வந்திருக்குது. இந்த டைமில் மசாலா தூள்லாம் போட்டுக்கலாம். மசாலாவில் பார்த்திங்கன்னா வத்தல் தூள் ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, ஒரு ரெண்டு சின்ன ஸ்பூனுக்கு மல்லி பவுடர், அப்புறம் கொஞ்சம் மஞ்சள், இவ்வளோதான். இதை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சாரி ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி கொடுத்தா போதும். அந்த மிளகா வத்தலில் உள்ள ரா ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் போதும். வதங்கின ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சுருள வதங்கியாச்சு. இந்த டைமில் நான் ஒரு சின்ன வ தக்காளி, ரெண்டு தக்காளி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறேன். இதையும் நான் இப்போ விட்டுக்கிறேன். இதெல்லாம் நல்லா வதங்கி லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி கொடுக்கணும். சிம்பிளாக பண்ணிடலாம், பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாம். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இது கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும்.
பாருங்கள், நல்லா வதங்கி இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துட்டு இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம்தான் ஆயிருக்கும். தண்ணி வி தண்ணியே விடலைல்ல, அதனால் ஈஸியாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு. இந்த டைமில் நம்ம புளி கரைசல், நான் வந்து ஒரு பத்து கொட்டை அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். அதை கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிறேன். அவ்வளோதான். இப்போது இவ்வளோ நேரம் நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருந்தேன் ஸ்டவ்வை. இப்போ ஃபுல் ஃப்ளேமில் வச்சு ஒரு டூ மினிட்ஸ் அவ்வளோதாங்க, நம்மளோட குழம்பு வந்து ரெடி ஆயிரும். நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் டூ மினிட்ஸ்க்கு அப்புறம். பாருங்கள், நம்மளோட ஹெல்த்தியான டேஸ்டான சிம்பிளான வேகமாக பண்ணிடலாம் உள்ளி குழம்பு ரெடி ஆகிட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.